நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
லோ பட்ஜெட் கிங் அப்படின்னா ராஜ் கார்ஸ் வந்து சொல்லலாம்.
நம்மகிட்ட மினிமம் அறுபது ரூபாலேருந்து கணக்கு ஒரு ரெண்டு தொண்ணூறு வரை நம்மகிட்ட பட்ஜெட்டில் வண்டி நிற்கும்.
லோ பட்ஜெட்ல பொலிரோ நம்ம ராஜ் கார்ஸ்ல வந்து அப்டேட்ல இருக்கு.
ஏன்னா நிறைய இடத்துக்கு நீங்கள் வண்டியை பார்க்க போயிருப்பீங்க, இந்த மாதிரி வண்டி நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க.
லோ பட்ஜெட் அப்படின்னாலும் நீங்க டைரக்டா ராஜ் கார்ஸ் வந்துடலாம். அந்த அளவுக்கு கம்மி பிரைஸ்ல இருக்கும். பிளஸ்
நம்ம ஒரு வண்டி எடுத்து வரோம்னா ஒர்க் ஷாப்பில் விட்டு செக்அப் பண்ணி ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணி தான் மினிமம் கொடுக்கும். கஸ்டமர் அவங்க வீட்டுக்கு போகிறதுண்டி நம்ம டெலிவரி ஃபோன் பண்ணி கேட்கும்.
okay okay ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான அப்டேட்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம ராஜ் கார்ஸ் தான் வந்திருக்கோம். லோ பட்ஜெட் கிங் அப்படின்னா ராஜ் கார்ஸ் வந்து சொல்லலாம். ஆனா இன்னைக்கு என்ன பட்ஜெட்ல இருந்து வண்டிகள் எல்லாமே இருக்கு, என்ன பட்ஜெட் வரைக்கும் இருக்கு? அதிகபட்சம்
நம்மகிட்ட மினிமம் அறுபது ரூபாலேருந்து கணக்கு ஒரு ரெண்டு தொண்ணூறு வரை நம்மகிட்ட பட்ஜெட்டில் வண்டி நிற்கும்.
ரெண்டு தொண்ணூறு வரைக்கும், மேக்ஸிமம் மூணு லட்ச ரூபாய்க்கு உள்ளதான்.
ஆமாம், மூணு லட்ச ரூபாய்க்கு உள்ளதான் இருக்கு.
அதுவும் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு உள்ள பட்ஜெட்ல தான் நிறைய வண்டி இருக்கு. வீடியோ அப்படியே எண்ட் வரைக்கும் பாருங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா விக்கேனா எப்படி இருக்கீங்க, எப்படி போயிட்டு இருக்கு பிசினஸ்லாம்?
நல்லா இருக்கும். பிஸ்னஸ்லாம் நல்லா போயிட்டு இருக்கு.
யோகேஷ்னா வாங்க.
வயசான வெளியில போயிருக்காங்க, கன்சல்டிங் வண்டி எடுக்க போயிருக்காங்க.
விக்கேனா தான் எப்பவும் நீங்க இங்க வரும்போது கண்டிப்பா விக்கேனா நீங்க வந்து பாப்பீங்க. அதே மாதிரி இப்போ விக்கேனாட்ட ஆனா யோகேஷ் நம்ம ரேட் எல்லாம் பேசுவோம்.
ஆமாம்,
அப்போ கம்மி பண்ணி பேசினா நம்ம என்ன மாதிரிலாம் வந்து கம்மி பண்ணி நீங்க பேசி இது பண்ண,
இப்போ நம்ம கிட்ட வண்டி எடுக்கிறவங்க எல்லாருமே பெனிஃபிட்டாக தான் கொடுக்கும். ரே நம்ம ரேட் சொல்லுதோம்னா அந்த ரேட்டு கொடுக்க மாட்டோம், ஒரு ஃபிக்ஸ் ரேட்டில் கொடுப்போம், அவ்வளோதான்.
ஓ இதுலயுமே நம்ம குறைச்சி இது பண்ணி கொடுப்பீங்க.
ஆமாம், குறைச்சி தான் கொடுப்போம். ஆமாம் ஆமாம்.
இப்போ லாங்ல இருந்து நிறைய பேர் வருவாங்க. இப்போ லோ பட்ஜெட்டுங்கும் போது எனக்கு அந்த வண்டி கண்டிஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கு நம்ம ராஜ் கார்ஸ் என்ன மாதிரி வந்து கைடு வந்து கொடுக்கும்?
இப்போ மினிமம் எப்படின்னா நம்ம ஒரு வண்டி எடுத்து வரோம்னா ஒர்க் ஷாப்பில் விட்டு செக்அப் பண்ணி ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணி தான் மினிமம் கொடுக்கும். கஸ்டமர் அவங்க வீட்டுக்கு போகிறதுண்டி நம்ம டெலிவரி ஃபோன் பண்ணி கேட்கும், வண்டி ஊருக்கு போயிட்டாங்களா அப்படின்ட்டு.
ஓகே ஓகே ஓ அந்த அளவுக்கு பெஸ்டா பண்ணி கொடுத்துருக்கீங்க.
அந்த அளவுக்கு நம்ம கொடுக்கும் நம்ம வண்டியை.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அதே மாதிரி இவங்க சொன்ன மாதிரி அந்த அளவுக்கு வந்து பெனிஃபிட்டா எல்லாருக்குமே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ராஜ் கார்ஸ்ல ஏதாவது ஆஃபர் ஏதாவது இருக்காண்ணா?
ஆஃபர் வந்து இப்போ உங்களுக்கு நம்ம எப்போதும் கொடுக்க ஆஃபர் தான்.
சேம் அதே தான், இதே பெரிய ஆஃபருங்கிறீங்க இப்போ நம்ம பண்ணி கொடுக்குறது.
ஆமாம், இதே பெரிய ஆஃபர் தான் உங்களுக்கு. ஆமாம்.
ஓகே, அதே மாதிரி ஆயில் சர்வீஸ் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து மேஜரா மேஜரா வண்டியில என்னென்ன ஒர்க்ஸ் இருக்குமோ எல்லாமே நீட்டா வந்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. வீடியோவை தொடர்ந்து வந்து பாருங்க. ஆனா ஒவ்வொரு வண்டியா சொல்ல சொல்றோம்.
ம்
அதே மாதிரி ரேட்டை மார்க்கெட்ல ராஜ் கார்ஸுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த டைம் பெஸ்ட் ப்ரைஸ் சொல்ல சொல்லணும் சொல்றீங்களா?
ஆமாம். ம் ம் ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ வீடியோ தொடர்ந்து பாருங்க. அப்படியே நம்ம விக்கெனா கூட ஒவ்வொரு வண்டியா நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சு போறோம். லொகேஷன் பாத்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம் தென்காசி டு திருநெல்வேலி போடிய வழியில கரெக்டா பாவூர் சத்திரத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட் இருக்கு. அதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைட்ல தான் நம்ம ராஜ் கார்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. லோ பட்ஜெட் அப்படின்னாலும் நீங்க டேரக்டா ராஜ் கார்ஸ் வந்துடலாம். அந்த அளவுக்கு கம்மி பிரைஸ்ல இருக்கும். பிளஸ் வந்தா அதை கம்மி பண்ணியுமே இன்னுமே பெஸ்ட் பிரைஸ் வந்து பேசி வந்து கொடுப்பாங்க. இப்போ ஒரு ஒரு வண்டியா நம்ம செப்பரேட்டா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபர்ஸ்டா நம்ம ராஜ் கார்ஸ்ல பார்க்க போற வண்டி வந்து ரிட்ஸ். என்னன்னா ரிட்ஸ் விடிஐ டீசல் வண்டி.
ஆமாம், டீசல் வண்டி.
இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
இது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஸ்விஃப்ட் இன்ஜினு வண்டி நல்லா இருக்கு பாருங்க. நாலு டயர்ல உங்களுக்கு ரெண்டு டயர் புது டயர் கிடைக்கு. பேக் ரெண்டு டயரும் ஆமாம், நம்ம எல்லாமே டயர் நம்ம எடுக்க கொடுக்க கண் கண்டிஷனாக கொடுக்கணும்ல, அதுக்காண்டி தான்.
நம்ம தான் எடுத்து போட்டிருக்கோம்ல. ஓகே. உள்ள இன்டீரியர்ல என்ன மாதிரி எல்லாம் இருக்குண்ணா? இன்டீரியர்லாம் இல்லை என்ன மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் வரும்?
உங்கள் ஆப்ஷனும் கம்மின்னு செட் இருக்கும். மினிமம் நாலுமே பவர் விண்டோ வந்துடும்.
ஓ, நாலுமே பவர் விண்டோ வந்துடும்.
பவர் ஸ்டேரிங்கு, பவர் விண்டோ எல்லாமே வந்துடுது.
இது ஸ்விஃப்ட்டை விட எனக்கு இந்த பாடி குவாலிட்டி இது வந்து பிடிச்சிருக்கு.
ஆமாம், அந்த வண்டி மைலேஜ் நல்லா கிடைக்கும் உங்களுக்கு.
இது கொஞ்சம் மைலேஜ் நல்லா கிடைக்கும்
ஆமாம், ஏற்கனவே நம்ம எல்லா வண்டிக்குமே நம்ம செக்அப் பண்ணி தான் கொடுக்கோம்.
மேக்ஸிமம். ஓகே ஓகே,
ஏற்கனவே எடுத்துகிட்டு போகிற கஸ்டமர் வந்து மனசு குறை இல்லாமல் இப்போ இதுங்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ இதுக்கு இந்த கண்டிஷன்ல இப்போ நம்ம கேட்குற ரேட் எவ்வளோனா கேட்க போறோம்?
ம் இந்த வண்டிக்கு நம்ம ரெண்டு ஐம்பது சொல்கிறோம்.
ரெண்டு ஐம்பது சொல்றோம்.
ஆமாம், ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, நெக்ஸ்ட் ரேட்டு தான்.
கண்டிப்பா நேர்ல வந்தா குறைச்சு கொடுத்துடலாம்.
நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாம். அதே மாதிரி இந்த முன்னாடி ஃபோர் கிலோமீட்டர் டம்மி போடணும், போட்டு கொடுத்துருவோம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்று.
அது எல்லாமே ரெடி பண்ணிடுவோம்.
ஸோ இது எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம்.
ஆமாம், பண்ணி கொடுத்துருவோம். ஆமாம்,
அடுத்து என்ன வண்டினா லோ பட்ஜெட்ல அப்படியே கம்பீரமா கொண்டு வந்திருக்கீங்க.
அடுத்த அடுத்த பார்க்க அடுத்த பார்க்க போகிறோம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்று எயிட் ஹண்ட்ரட். இது உங்களுக்கு லோ ப்ரைஸு. நம்ம கரெக்டாக திருப்பூர் சைடில் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வண்டி எண்பது ரூபா சொல்லுவாங்க. நம்ம மினிமம் அறுபது ரூபா சொல்லுவோம். இதுவுமே ஃபிக்ஸட் ரேட் கிடையாது பாருங்க, வெறும் அறுபது ரூபா.
வெறும் அறுபது ரூபா தான் சொல்றோம். நாலு டயருமே ஃபுல்லா இருக்கு.
நாலு டயருமே புது டயர் கிடக்கு.
பாடிலாம் நல்லா இருக்குண்ணா. அரிப்பு கிரிப்பு எதுவும் இல்லை.
பாடி நல்லா இருக்கு.
எஃப்சி இருக்காண்ணா?
ஆயில் சர்வீஸ் எஃப்சி எல்லாம் எஃப்சி இருக்கு.
ரெண்டாயிரத்தி ஒண்ணுனா எஃப்சி இருக்கு.
இன்சூரன்ஸ் இப்போ தான் முடிஞ்சிருக்கு. ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணி வச்சிருக்கு இந்த வண்டிக்கு.
ஓ, எடுத்தா அப்படியே வச்சு ஓட்டலாம்.
அப்படியே அடிச்சு ஓட்டலாம்.
இந்த ஓட்டி படிக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். அதே மாதிரி இல்ல எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் பண்ணி வண்டி வாங்குறவங்களும் இதை வண்டி வாங்கிக்கலாம்.
ஆமா, ஒரு எக்ஸல் ரேட்டு இந்த வண்டி ரேட்டு.
வண்டியே அப்படியே சஸ்பென்சர்லாம் அப்படியே ஜம்முன்னு அப்படியே வெறப்பா நிக்கிற மாதிரி இருக்கு வண்டி.
ராஜ் கார்ஸை பொறுத்த அளவுக்குலாம் எல்லா வண்டியுமே வேலை பார்த்து கொடுத்துருவோம். மினிமம் நம்மகிட்ட எந்த வண்டியுமே ரிட்டர்ன் வர வாய்ப்பு கிடையாது.
ஓகேண்ணா. இந்த வண்டிக்கு ரேட்னா
மினிமம் ஒரு அறுபது ரூபா நம்ம சொல்றோம், ஃபிக்ஸ் ரேட்டு கிடையாது.
அதுலயே நெகோஷியபிள் இருக்கு, குறைச்சு வாங்கிக்கலாம்.
அதை பண்ணிக்கலாம். ஆமா, அடுத்த பார்க்க இப்போ வந்து உங்களுக்கு வந்து குண்டா கெட்ஸ் ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு வண்டியை பாருங்க, சில்வர் கலரு.
அடுத்த வண்டினா ஹூண்டாய் கெட்ஸு ரெண்டாயிரத்தி ஏழு எஃப்சினா
எஃப்சி எல்லாமே உங்களுக்கு கரண்ட்ல இருக்கு இந்த வண்டி.
கரண்டா இருக்கு. ஓகே,
நாலு டயருமே பாருங்க, புது டயர் தான் கிடக்கு இந்த வண்டியில.
நாலுமே ஃபுல் கண்டிஷன் தான்.
ஆமா, ஒரு சாண்ட்ரோ ரேட்டுக்கு, சாண்ட்ரோ இப்போ உள்ள ரேட்டு வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஏழு போய் எடுத்தோம்னா ஒரு ஒன்று அறுபத்தஞ்சு வரும். இந்த வண்டிக்கு நம்ம ரேட் கோட் பண்ணிருக்கு ஒன்று பத்து.
ஆமா கண்டிப்பா.
இதுவுமே ஃபிக்ஸ் ரேட்டு கிடையாது, நெக்ஸ்ட் ரேட்டு தான்.
என்ன உண்மைங்கம்மா?
உண்மைக்குமே ஒன்று பத்து இந்த வண்டி ரேட்டு.
ஒன்று பத்தா சொல்றோம், அதுலயே நெகோஷியபிள் இருக்கு.
ஆமா, அதே நெக்ஸ்ட் ரேட்டு தான், ஒன்று பத்து சிங்கிள்.
நான் ஆப்ஷன்ஸ் வந்து கம்மியா வரும். இப்போ நீங்க இதே இதுல சார் நாலுமே பவர் விண்டோ வந்துடும்.
உங்களுக்கு பவர் விண்டோ தரும்ல, நாலு விண்டோமே பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் எல்லாமே வந்துடும்.
இல்ல நான் இதுல சொல்றேன், சாண்ட்ரோல வந்து கம்மியா இருக்கும், இதுல உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கூடுது.
ஆமா, ஆப்ஷன் கொடுது. சென்டர்ல உங்களுக்கு ரெண்டு பவர் விண்டோ வரும்.
ம், எங்க சப்ஸ்கிரைபருக்கு பெஸ்ட் பிரைஸ் என்ன கொடுக்க போறீங்க சொல்லுங்க.
இது நாலுமே பவர் விண்டோ. உங்களுக்கு ஒன்று பத்து நம்ம கோட் பண்ணியிருக்கோம். நேரில் வாங்க, அதுவுமே குறைச்சி பேசிக்கலாம்.
அடுத்து பாக்குற வண்டி ஃபோர்ட் ஐக்கான் என்னன்னா
ஆமா, ஏன்னா நிறைய இடத்துக்கு நீங்க வண்டியை பார்க்க போயிருப்பீங்க. இந்த மாதிரி வண்டி நீங்க எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. ரெண்டாயிரத்தி ஏழு ஃபோர்ட் ஐகான் பாருங்க. நாலு வீலுமே அலாய் வீலு, நாலு.
எழுபத்தி நாலு மார்த்தாண்டம்
ஆமா, மார்த்தாண்டம் நம்பரு. நாலு டயருமே அப்போலோ தான் கிடக்கு, புது டயரா கிடக்கு.
வண்டி. பாடி குவாலிட்டி சூப்பரா இருக்குண்ணா. வீல் எல்லாமே அலாய் வீல்லு, டயர் ஃப்ரண்ட் ரெண்டு புதுசாண்ணா.
வீல் எல்லாமே அலாய் வீலு. ஆமா, இந்த வண்டிக்கு யாரும் தர முடியாத ரேட்டு ஒன்று பத்து நம்ம சொல்லுதோம் அந்த வண்டிக்கு. பாருங்க, ஒரு செடன் டைப்.
மார்க்கெட்ல எவ்வளோண்ணா போயிட்டு இருக்கு? மார்க்கெட்ல எவ்வளோ போயிட்டு இருக்கு?
மார்க்கெட் ரேட்ல எல்லாமே ஒன்று அறுபது ஒன்று எழுபது போடுதாங்க.
ஓ, இதுல பவர் விண்டோ நாலு பவர் விண்டோ வந்துடும்.
நம்ம நாலு வீல், ஆமா, நாலுமே பவர் விண்டோ வந்துடும்.
வண்டியோட ஃபியூல்னா பெட்ரோல் வண்டி.
பெட்ரோல் தான். ஆமா, சீட் கவர்லாம் பாருங்க, ஆடியோ சிஸ்டம், ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கு.
ஓகே. எல்லாமே ஒர்க்கிங் தான்.
ஆமாம், ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு இந்த வண்டிக்கு.
அந்த காலத்து லக்ஸரி வண்டினா.
ஆமாம்,
இப்போ ரேட்டு நம்ம சொல்றது ஒன்று நேரில் வந்தால் குறைச்சி கொடுத்துடலாம்.
ஒன்று பத்து நம்ம சொல்லுவோம் அந்த வண்டிக்கு. நேரில் வந்தால் இதுவும் குறைச்சி பேசிக்கலாம்.
ஆனால் மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு சொன்னீங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் இருக்காண்ணா?
எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்குது இந்த வண்டிக்கு.
எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ் தான்.
ஆமாம், நம்ம மினிமம் எடுக்க வண்டிக்கு எல்லாமே எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லாமல் எடுக்க மாட்டோம் நம்ம.
மேக்ஸிமம் அது கரண்ட் பண்ணி தான் நமக்கு கொடுக்குறது.
ஆமாம், கரண்ட் பண்ணி தான் கொடுப்போம். ஏன்னா வர கஸ்டமருக்கு வந்து எந்த இதுவும் பெனிஃபிட் இல்லாமல் கொடுக்க மாட்டோம் நம்ம.
வேலை இருக்கக்கூடாது, அவங்களுக்கு வேலையே இருக்கக்கூடாது.
ஆமாம், அவங்க எடுத்து அப்படியே ஓட்டணும்.
வண்டி எடுத்துட்டு போய் ஓட்டுற வேலை தான்.
ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணி தான் கொடுப்போம்.
அடுத்து விற்கணே, அடுத்து பார்க்குற வண்டினே
அடுத்த பார்க்க போகிறது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று அக்சென்ட்.
அக்சென்ட். இதுவும் மார்த்தாண்ட ரெஜிஸ்ட்ரேஷன் தான்.
ஆமாம்,
ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர்ல.
நம்ம ஃப்ரண்ட் ரெண்டு புது டயரு. உங்களுக்கு வந்து கம்பெனி எல்பிஜியோட இருக்கு இந்த வண்டி, பெட்ரோல் வேரியன்ட்.
ஓ, பெட்ரோலும் வரும், எல்பிஜி வரும்.
ஆமாம்,
ஈகோன்னு சொல்லி போட்டிருக்காங்க. வண்டியோட மாடல் நல்லா சிடன் டைப்பு, நீளமான வண்டி.
ஒரு லேன்சர் மாதிரி இந்த வண்டி. ஆமாம்
டிக்கி ஸ்பேஸ். ஆனா இது வச்சதுக்கு அப்புறமே டிக்கி ஸ்பேஸ் இருக்கு.
ஆமாம், உங்களுக்கு நல்ல மைலேஜ் கிடைக்கும்.
ரவுண்ட் டங்கு.
என்ன என்ன அக்சென்ட்டை பொறுத்தளவுக்கு நிறைய பேர் பெட்ரோல் இங்கே மைலேஜ் கிடைக்காதுன்னு நினைப்பாங்க. இந்த எல்பிஜி இருக்கனால நல்ல மைலேஜ் இருக்கு உங்களுக்கு.
ஆ கண்டிப்பா. இதுல என்ன மாதிரி உள்ள ஃபீச்சர்ஸ் என்ன மாதிரினா வரும்?
உங்களுக்கு audio system, power window, power steering எல்லாமே வந்துரு. சீட் கவர்லாம் பாருங்க, எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனாக இருக்கு.
ஏசிலாம் எப்படி இருக்கும்? ஓகேங்களா?
நம்ம எடுத்து ஒரு குறைஞ்சது ஒரு நூறு கிலோமீட்டர் ஓட்டிட்டு தான் எல்லாருக்குமே டிரைவ் கொடுப்போம் இந்த வண்டியெல்லாம்.
வண்டி பாடிலாம் நல்லா குவாலிட்டியா இருக்கு.
பாடியில தெளிவாக இருக்கு, ஒரு கிராச்சஸ் கூட கிடையாது.
உள்ள இன்டீரியர்லாம் அருமையா இருக்கு. இந்த வண்டிக்கு ரேட் என்னென்ன சொல்ல போறோம்?
ஆமா, இந்த வண்டிக்கு நம்ம ரேட் கோட் பண்ணியிருக்கோம் ஒன்று தொண்ணூறு கோட் பண்ணியிருக்கோம். நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாம்.
கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினொன்று.
மாடல் என்ன சொன்னீங்க? ரெண்டாயிரத்தி பதினொன்று. ஓகே, சூப்பரா. இதுல இது எங்க சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் வரும்போது இதுல என்ன அளவுக்கு நீங்க பேசி எடுத்து கொடுக்குறீங்களோ அதை பொறுத்தா இருக்கு.
பேசிக்காக உங்களுக்கு இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு ஆயில் சர்வீஸ் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அதையும் உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஓகே, அடுத்து பாக்குற ஸ்கார்பியோட டீடைல் சொல்லுங்கண்ணே.
இது பார்த்தீங்கன்னா மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு. இப்போ மார்க்கெட் ரேட்டுக்கு இந்த வண்டி ரெண்டாயிரத்தி ஆறு மூணு காலு வேற போயிட்டு இருக்கு. இப்போ மூணு காலு. இப்போ நம்ம ரேட்டு கோட் பண்ணிருக்கு இந்த வண்டிக்கு ரெண்டு தொண்ணூத்தஞ்சு நம்ம கோட் பண்ணியிருக்கோம் பாருங்க.
மாடல் மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு.
மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு. இதுக்கு எப் எஃப்சி இருக்கு, இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு போச்சு.
எஃப்சி
அதுவுமே நம்ம கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஓகே. ஃப்ரண்ட் ரெண்டு டயர் ஃபோர் டயரா?
ஆமா, பேக் டயருமே நம்ம யாருக்கும் நாலு டயருமே எடுத்து போட்டோம்.
பேக் டயருமே நல்லா இருக்குண்ணா. பேக் டயர் எவ்வளோ இருக்கும்? ஓகே. உள்ள இன்டீரியர் நூடுல்ஸ் மேட் எல்லாமே போட்டிருக்கீங்க.
ஆமா, நோட்லஸ் மட்டும் சீட்டு கவர் எல்லாமே நல்லா இருக்கும்.
A C, power steering, power window எல்லாமே வரும்.
ஆமா, இனிமே எல்லா வண்டியும் வேலை பார்த்து தான் கொடுப்போம் நம்ம.
இந்த வண்டிக்கான உள்ள அப்படியே இன்டீரியர்லாம் அப்படியே காமிங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆனால் இந்த ஸ்கார்பியோக்கு என்ன ப்ரைஸ் கோட் பண்ண போகிறோம்?
பிரைஸ் நம்ம ரெண்டு தொண்ணூத்தஞ்சு சொல்லியிருக்கோம்.
ரெண்டு தொண்ணூத்தஞ்சு.
ஆமா, இதுவுமே நெக்ஸ்ட் ரேட்டு தான். நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாம்.
டயர் எல்லாமே நல்லா குட் கண்டிஷனில் இருக்கும்.
டயர் பாயிண்ட்லாம் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக இருக்கும்.
வண்டி நேரில் வந்தால் இன்னும் ஏதாவது பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம்.
இதோட கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம் நம்ம.
ஒரு லோ பட்ஜெட்டில் பொலிரோ நம்ம ராஜ் கார்ஸில் வந்து அப்டேட்ல இருக்கு. அண்ணா ராஜண்ணா, இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
சொல்லுங்க. இது ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் உங்களுக்கு.
எஃப்சி
எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரெக்டில் இருக்கு. பிஜிடி இன்ஜின் இந்த வண்டி.
பிஜுடி இன்ஜினு.
ஆமா, டயர் பாயிண்ட்லாம் பாருங்க.
டயர்லாம் எப்படின்னா இருக்கும்?
ஒரு சின்ன கார் ரேட்டுக்கு இந்த வண்டி மினிமம் ஒரு புல்லட் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா வரும். இது உங்களுக்கு அதோட கம்மியாக கொடுக்கும், ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்லுவோம்.
இந்த வண்டி அதை விட கம்மியாக தான் கொடுக்க போகிறோம்ல.
ஃபிக்ஸ் ரேட்டு கிடையாது, எதுவுமே எதுவுமே கிடையாது வண்டி ஒரு
லோ மாடல் தான், அரிப்பு இரிப்பு எதுவுமே கிடையாது. உள்ள இன்டீரியர்லாம் நல்லா இருக்கு. இன்டீரியர்லாம் நல்லா இருக்கு. சீட் கவர்லாம் பாருங்க, ஃப்ளோர் மேட்டு, கட் மேட்டு எல்லாம் போட்டிருக்காங்க.
ஆமா,
அரிப்பு இரிப்பு இல்லாம நல்லா பாடிலாம் தெளிவா இருக்கு. பெயிண்டிங்லாம் பண்ணி நல்லா ஜம்முன்னு இருக்கு.
இந்த பொலிரோவுக்கு என்ன ரேட்னா சொல்ல போகிறோம்?
இந்த வண்டிக்கு நம்ம ரேட் கோட் பண்ணிட்டு ரெண்டு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சொல்லியிருக்கோம்.
ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா.
நாற்பதாயிரம் ரூபா நம்ம ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சொல்லுதோம். பாருங்க, ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணியாச்சு இந்த வண்டிக்கு. மினிமம் நம்ம ராஜ் கார்ஸ்ல பொறுத்த அளவுக்குலாம் வண்டி எடுக்கவங்களுக்கு வந்து ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணி தான் கொடுப்போம்.
இது போக நான் நம்ம ராஜ் கார்ஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். ஹியூண்டாய் ஐ டுவெண்ட்டி என்னன்னா டீட்டெயில் சொல்லுங்க.
ஆமாம், ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்து மாடல் உங்களுக்கு. இதுக்கு நம்ம ரேட் கோட் பண்ணிருக்கு ரெண்டு ஐம்பது.
அடுத்து பார்க்குற வண்டி இயான்.
இயான் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு.
ரேட்னா
ரேட்டு ரெண்டு அறுபது. இது
இப்போ சொல்லியிருக்க ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸா அப்படி?
நெக்ஸ்ட் ரேட்டு தான்.
நெகோஷியபிள் தான் கண்டிப்பாக.
ஆமாம், ஸ்பார்க் ரெண்டாயிரத்தி பதினொன்று ஒன்று அறுபத்தஞ்சு.
ஓகே, அடுத்த வண்டினா ஸ்பார்க் ஒன்று அறுபத்தஞ்சு சொல்லுது, குறைச்சி கொடுத்துடலாம்.
ஆமாம், குறைச்ச கொடுத்துக்கலாம்.
அடுத்த வண்டி ஹியூண்டாய் ஐ டென்
அடுத்த குண்டாயில் ஆட்டம் ஆட்டோமேட்டிக் இந்த வண்டி.
ஆட்டோமேட்டிக் வண்டி.
ஆமாம், ரெண்டு அறுபது சொல்லுதோம்.
ஓகே
நேரில் பார்க்காங்க, பார்த்து பேசிக்கலாம்.
ஓகே அடுத்து ஜென் எஸ்டிலோ. ஜென் எஸ்டிலோ நிற்கி இந்த டைம் வேகனாருக்கு ஈக்குவலான வண்டி.
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு இருபது பட்ஜெட் இது சொல்லுதான். நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாம்.
அடுத்து பார்க்குற ஆம்னினா
இது ஓம்னி வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ்ட் ரேட்டு ஒன்று அறுபது.
ஒன்று அறுபது மாடலு.
ரெண்டாயிரத்தி பத்து model, M P five engine, L P G எல்லாமே இருக்கு.
எல்பிஜி எல்லாமே இருக்குது, ஒர்க்கிங்கில் இருக்குது.
ஆமாம், எல்லாமே இருக்கு.
ஒன்று அறுபது சொல்லுதோம், குறைச்சி கொடுத்துடலாம்.
ஒன்று அறுபது ஃபைனல் ரேட்டு இந்த வண்டிக்கு.
ரேட்டு ஒன்று அறுபது தான்.
ஆமாம், ஒன்று அறுபது.
அடுத்து பார்க்குற வண்டினா
டாடா சவாரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனரு.
இன்டீரியர்லாம் அருமையாக இருக்குண்ணா.
ஆமாம், இந்த வண்டிக்கு நம்ம ரேட்டு மூணு அறுபது சொல்லுதோம். நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாம். ஃபிக்ஸ்ட் ரேட்டு கிடையாது.
அப்படியே இன்டீரியர் ஒரே கலராக பண்ணிட்டாங்க.
ஆமாம், ஒரே கலரு இந்த வண்டி. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே தரும். டயர் பாயிண்ட்லாம் சூப்பராக இருக்கு இந்த வண்டியில்.
ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும்.
ஆமாம், மூணு அறுபது சொல்லுதோம் நம்ம, குறைச்சி கொடுத்துக்கலாம்.
ரேட்டு மூணு அறுபது சொல்லுதான், குறைச்சி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கான ரேட்டு மூணு அறுபது என்னன்னா நேரில் வந்தால் குறைச்சி கொடுத்துருவீங்க அப்படிதானே?
மூணு அறுபது. ஆமாம்,
அடுத்து பார்க்குற வண்டினா Linea
அடுத்த பார்க்க போகிற ரெண்டாயிரத்தி பதினொன்று Fiat Linea, Quadrajet Quadrajet engine, diesel.
petrol or diesel. Okay, rate
Rate இந்த வண்டி ரெண்டு ஐம்பது, சிங்கிள் ஓனர்.
நேரில் வந்தால் குறைச்சி கொடுத்துடலாம்.
நேரில் வந்து குறைச்சி பேசிக்கலாம். அளவிலோடு இருக்கு.
அடுத்த வண்டினா ஹூண்டாய்.
சாண்ட்ரோ சிங்கி ரெண்டாயிரத்தி ஆறு ஒன்று இருபத்தஞ்சு சொல்லுதா.
ஓகே,
நேரில் வாங்க, குறைச்சி கொடுத்துக்கலாம்.
குறைச்சி கொடுத்துடலாம். அடுத்த வண்டினா
அடுத்த செவலட்டு பீட்டு பதினாலு ரெண்டு முப்பது சொல்லுதா.
பதினாலு
நேரில் வாங்க, இதுவும் குறைச்சி கொடுத்துக்கலாம்.
குறைச்சி கொடுத்துடலாம். அடுத்த வண்டினா
அடுத்த கோண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி ஆறு, அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்ட்ல இருக்கு. இதுக்கு ஒன்று தொண்ணூறு சொல்லுதா. நேரில் வாங்க, இதுவும் குறைச்சி கொடுத்துடலாம்.
அடுத்து பார்க்குற வண்டினா
எஸ்டிஎம் தொண்ணூத்தஞ்சு மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு, சிங்கிள் ஓனர்ல இருக்கு. ரேட்டு எழுபது ரூபா சொல்லுதா. நேரில் வாங்க, இதுவும் குறைச்சி கொடுத்துடலாம்.
ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ராஜ் கார்ஸினுடைய CONTACT நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஆனால் இப்போ சொல்லியிருக்க ப்ரைஸ் கண்டிப்பாக ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை.
ஆமா,
கண்டிப்பாக யோசனை வாங்கி எங்கள் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்குறீங்க.
நம்ம யூடியூப் பார்க்க பொறுத்த அளவுக்குலாம் எல்லாருக்குமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ஓகே, ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க.
அதே மாதிரி பண்ணிக்கலாம்.
உங்கள் நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ் தெரியணும்னா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த ரிவ்யூஸும் தொடர்ந்து வந்து வந்துட்டே இருக்கும். மீண்டும் இது போல சூப்பரான கார் அப்டேட்கள் சந்திப்போம். நன்றி.